வணக்கம். நாம் இன்று திருக்குறளில் மூன்றாவது அதிகாரமான நீத்தார் பெருமை, அதில் துறந்தார் பெருமை என தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இந்த திருக்குறளுக்கான பொருள் பார்க்கலாம். முதல்ல துறந்தார் என்றால் தன்னலம் நீத்தார், பெருமை என்றால் பெருமையினை அல்லது சிறப்பினை, துணை கூறின் என்றால் அளவு கூறினால், வையத்து என்றால் உலகத்தில். தன்னலம் நீத்தார் பெருமையினை அளவு கூறினால் உலகத்தில். இனி அடுத்த வரி பார்க்கலாம். இறந்தாரை என்றால் இதுவரை இறந்தவர்களை, எண்ணிக்கொண்டு என்றால் எண்ணி கணக்கிட்டு கொண்டது, அற்று என்றால் போன்றதாகும். நீத்தார் பெருமையை அளவு கூறினால் உலகத்தில் இதுவரை இறந்தவர்களை எண்ணி கணக்கிட்டு கொண்டது போன்றதாகும். இவ்வுலகத்தில் இதுவரை பிறந்து பின் இறந்தவர்களை யாரேனும் கணக்கிட்டு சொல்ல இயலுமா? யாராலும் முடியாது. அதுபோல தன்னலம் நீத்தாரின் பெருமையை அளவிட்டு யாராலும் கூற முடியாது. அடுத்து இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். பற்றுகளை துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரையில் பிறந்து இறந்தவர்களை எண்ணி கணக்கிடுவதை போன்றது. துறந்தார் பெருமை துணைக்கூறின்
துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து
வையத்து இறந்தாரை
இறந்தாரை
எண்ணிக் கொண்டற்று.
எண்ணிக்கொண்டற்று.